Ajith Kumar ரிதன்யாவை தொடர்ந்து அரசியல் களத்துல மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்காரு ஆணவ கொலை செய்யப்பட்ட kavin. இவரை வச்சு செய்யற அரசியல் என்ன? இதே சமயம் பாமகவுல மறுபடியும் ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலவிட்டு இருக்கு. அதை பத்தின தகவலையும் இந்த தொகுப்புல விரிவாக பார்க்கலாம். Welcome to the K TV. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே கவின்ற ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இவரை யாரு கொன்னது அப்படின்னா, இவரு வேறொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சு வந்திருக்காரு. அந்த காதலியுடைய சகோதரரா இருக்கிற surjithன்றவர் தான் கவினை படுகொலை செஞ்சிருக்காரு. இந்த விவாதம் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. ஏன்னா இந்த surjithன்றவர் ஒரு மிகப்பெரிய அத்லெட்டா இருக்காரு. அதே சமயம் இந்த காதலியுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே போலீஸ் அதிகாரியா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எஸ்ஐயா இருக்காங்க. இப்படி இருக்க ஒரு போலீஸ் குடும்பம், மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் இப்படி ஒரு சமூகம் மீறி காதலிச்ச ஒரே காரணத்துக்காக அந்த பையனை கொன்னதுதான் மறுபடியும் ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு எதிர்த்து எல்லா தரப்புல இருந்தும் கண்டனங்கள் ரொம்ப வலுவா வந்துட்டு இருக்கு. இதுல சீமான் அவர்களும் சரி, விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் அவங்களுடைய மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இன்றைய காலகட்டத்துல படிப்பு எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியுது. எல்லாருமே படிப்பை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. கல்வி அறிவு இருக்கிற இந்த சமுதாயத்துல வெறும் வேற ஒரு பெண்ணை காதலிச்சுட்டாங்க, வேற ஒரு சமூகத்துல ஒரு பொண்ணை காதலிச்சுட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நல்ல வேலையில ஒரு பெரிய கனவோடு இருக்கிற ஒரு இளைஞனை அதே வயதுல இருக்கிற இன்னொரு இளைஞன் கொன்னது எப்படி சாத்தியமாகும், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இங்க எழுப்பப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்தது தூத்துக்குடின்றதுனால தூத்துக்குடி எம்பியா இருக்கிற கனிமொழி அவர்கள் நேரடியா வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருந்தும் கூட கவினோட உடலை ஏற்க வாங்குறதுக்கு அவங்க குடும்பத்தினர் தயாராக இல்லை. ஏன்னா என் மகனுக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய கொடுமை, இதுல யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில அவங்க அம்மா மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருந்தும் கூட இது வரைக்கும் அவங்க ஏன் கைது செய்யலன்னு கவினுடைய குடும்பத்தினர் கேட்கிற கேள்வியா இருக்கு. அதே சமயம் சுர்ஜித்தையும் அவங்களுடைய அப்பாவையும் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில கூடிய சீக்கிரத்துல அவங்க அம்மாவும் கைது செய்யப்படுவாங்கன்னு சொல்லி உறுதி கொடுத்த காரணத்துக்காக கவினோட உடலை அவங்க பெற்றோர்கள் வாங்கிக்கிட்டாங்க. அந்த ஒரு இறுதி சடங்குல சீமான் அவர்களும் தொல் திருமாவளவன் அவர்கள், கனிமொழி போன்றவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு எதிரா முதல்வர் ஸ்டாலின் தரப்புல இருந்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடலன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் உள்ளிட்டவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அது ஏன்னா அஜித்குமார் வழக்குல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க அம்மாவுக்கே கால் பண்ணி வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. அந்த நிலையில இப்ப ஏன் கவினுடைய இந்த ஒரு சம்பவத்துக்கு முதல்வரா இருக்கிறவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் வரல அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. எதிர்கட்சியா இருந்தப்ப, எதிர்கட்சி தலைவரா ஸ்டாலின் அவர்கள் இருந்தப்ப ஆணவ கொலைக்கு எதிராகவும் பல போராட்டங்களை பண்ணாரு. எதுக்காக சமுதாயத்துல ஆணவ கொலை நடக்குது அப்படின்ற கேள்வியும் அவரே முன் வச்சிருந்தாரு. இந்த நிலையில இவரோட ஆட்சியிலையும் இந்த ஆணவ கொலை நடக்கிறப்ப அவர் ஏன் அமைதி காக்குறாரு? அதே சமயம் தவெக தலைவர் விஜய் தரப்புல இருந்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு கடுமையான கண்டனம் வெளியிடப்படல. ஆதவ் அர்ஜுனா மட்டும் அவரோட சார்பா ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். விஜய் அவர்கள் ஏன் நேரடியா இதுல வந்து பேசல அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. இந்த நேரத்துல நேற்று கவினோட குடும்பத்தை விஜய் அவர்கள் பார்க்க இருக்கிறதா ஒரு தகவல் வந்தது. அந்த நிலையில கவினோட அப்பா வாசலே காத்துக்கிட்டு இருந்ததாகவும், ஆனா கடைசி வரும் விஜய் அவர்கள் வரல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு நிகழ்வை அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்துல கூட வெறும் ஒரு சமூக ரீதியா நீ உயர்ந்த ஜாதியா நான் தாழ்ந்த ஜாதியா அப்படின்ற ஒரு எண்ணம் இன்றைய காலத்துல இருக்கிற பசங்களுக்கும் இருக்கிறது தான் இதுல மிகப்பெரிய வேதனையா பார்க்கப்படுது. தொடர்ந்து kavin குடும்பத்தினர் போராட்டம் பண்ணதுனால இந்த ஒரு வழக்க சிபிசிஐடிக்கு மாத்தி தமிழக டிஜிபி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த ஒரு நிலையில சீமான் அவர்களும் சிபிசிஐடிக்கு மாத்துனதுன்னா பெருசு இல்ல, எங்களுக்கு தேவை ஆக்ஷன் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இது சிபிசிஐடிக்கு மாத்தினா கூட தகுந்த ஆதாரத்தோட எந்த ஒரு உண்மையும் வெளிவந்தா மட்டும்தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அரசியல் களத்துல இந்த ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்க, பாமகவுல அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய பரபரப்பு போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் ஆகஸ்ட் 17ஆம் தேதி அவரோட தலைமையில ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் திண்டிவனத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரு சொன்ன சில மணி நேரத்திலேயே அன்புமணி அவர்கள் கூட்டா ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அது என்னன்னா, இவருடைய தலைமையில ஆகஸ்ட் 7ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் அப்பா தலைமையில கூட்டம் நடக்கும்னு, இன்னொரு பக்கம் மகன் தலைமையில கூட்டம் நடக்கும் அப்படின்றத ரெண்டு பேரும் தனித்தனியா வெளியிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, அன்புமணி அவர்கள் தனியா ஒரு அழைப்பிதழ ராமதாஸ் அவர்களுக்கு கொடுப்பாராம். அதே மாதிரி ராமதாஸ் அவர்களுடைய PA Swaminathar அவர்கள் நேரடியா அன்புமணியை சந்திச்சு இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு அழைப்பிதழ் குழுக்கெடுக்கிறதா சொல்லப்படுது. இதுல பாமகவுடைய கட்சி விதியின் 13 படி கண்டிப்பா தபால் மூலமா ராமதாஸ் அவர்களுக்கு நாங்க அழைப்பிதழ் கொடுப்போம் அப்படின்னு அன்புமணி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில ஆகஸ்ட் 10ஆம் தேதி வர மிகப்பெரிய மகளிர் பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கு. அந்த நிலையில அதற்கு முந்தைய நாளா அன்புமணி அவர்கள் முந்திக்கிட்டு அவருடைய சார்பா பொதுக்குழு கூட்டம் நடக்கும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. இதுல எந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு போகிறதுன்னு தெரியாம பாமக கட்சி தொண்டர்களை ரொம்ப குழப்பத்திலையும் அதிர்ச்சியிலும் இருக்காங்க. எல்லா கட்சிகளும் வரப்போற தேர்தலுக்கு ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்க, ஆனா பாமக மட்டும் அவங்க கட்சியே வலுவா கட்டமைக்கல அப்படின்றதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டா பாமக மேல வைக்கப்படுது. இதே மாதிரிதான் மதிமுகவிலையும் இன்னொரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, 32 ஆண்டு காலமா இருந்த மல்லை சத்யா மீது துரோகின்ற பட்டத்தை வைகோ அவர்கள் சொன்னதை எங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மல்லை சத்யா தலைமையில இன்றைக்கு உண்ணாவிரத போராட்டம் நடக்க இருக்கு. இந்த உண்ணாவிரத போராட்டத்துல மதிமுகவில இருந்து விலகி போனவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு மல்லை சத்யா அழைப்பு கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, வைகோ அவர்கள் அவருடைய மகனை வளர்த்தெடுக்கிறதுக்காக கட்சியில உண்மையா இருந்தவங்க மேல பழி போட்டு வெளியே அனுப்பியிருக்காரு, அதுக்கு கண்டிப்பா நீதி வேணும்னு சொல்லிட்டு அவரோட தலைமையில இந்த போராட்டம் நடைபெற இருக்கு. இந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தா கண்டிப்பா அது கூட்டணி வரைக்கும் போய் பாதிக்கும்ன்றதுதான் இதுல பார்க்க வேண்டிய உண்மையான கருத்தா இருக்கு. அதே சமயம் எல்லாரும் ஓபிஎஸ் அவர்கள் தவெக விஜயோட போய் சேர்ந்துருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஓபிஎஸ் அவர்கள் 2 முறை ஒரே நாள்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. இதுல அவர் சொன்ன ஒரு கருத்து தான் மறுபடியும் ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. அது என்னன்னா, அரசியல்ல யாருமே எதிரிகளும் இல்ல நண்பர்களும் இல்ல அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. எனக்கு சுயமரியாதை இருக்கு, அதனாலதான் நான் பாஜக விட்டு வெளியேறினேன் அப்படின்ற கருத்தையும் முன் வச்சிருக்காரு. இதுல யாரும் நண்பர்களும் இல்ல எதிரிகளும் இல்லைன்றது திமுகவோட அவர் இணைய போறதான் சூசகமா சொல்றாரோ அப்படின்ற ஒரு கருத்தும் இங்க பார்க்கப்படுது. இதுல ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல நான் ஸ்டாலின் அவர்களை வெறும் அவருடைய உடல் நலம் விசாரிக்கிறதுக்காக தான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரு காலையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போகும்போது ஒரு தடவை பார்த்தாரு. அப்ப ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்களை இது ஒரு சாதாரண சந்திப்பு அப்படி மட்டும்தான் சொன்னாங்க. அதே நாள்ல பாஜகவோட கூட்டணி இல்ல, அவங்களோட உறவை முறிச்சுக்கிறோம்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஒரு சில மணி நேரத்திலேயே மறுபடியும் போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்திருக்காரு. இதனால என்ன ஒரு சந்தேகம் எழப்படுது அப்படின்னா, அவர் உண்மையா உடல் நலம் காரணமா மட்டும் போய் சந்திச்சிருக்க மாட்டாரு, இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு அரசியல் கணக்கு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ரொம்ப நாளா அடிபட்டு அடிபட்டு இப்ப எப்படியாவது அரசியல்ல தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சிடணும்னு ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து தீவிரமா செயல்பட்டுட்டு வராருன்றதுதான் இது மூலமா தெரிய வருது. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.